இந்தியாவில் இப்ப ஆதார் குறித்து சர்ச்சை ஏற்பட்டிருக்குது. ஏன் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்தல் ஆணையத்தினால்தான் இந்த ஆதார் குறித்து சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க, அதுக்கு எதிராக தேர்தல் ஆணையம் பல விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க. பிஎல்ஓ அதிகாரிகள் இப்ப ஆதாரை வச்சுதான் அந்த சிறப்பு வாக்காளர் பட்டியத்தை திருத்துறதா இப்ப அண்மையில ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது பத்தின முழு விபரத்தையும், இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டம் என்னென்ன சொல்லுது, அந்த சட்டத்தோடைய தாக்கம் என்ன, இந்த ஆதாரில் ஏற்பட்டக்கூடிய சர்ச்சைகள்லாம் என்ன, இது குறித்து தான் முழு விவாதமா நம்ம இந்த வீடியோல விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். உச்ச நீதிமன்றம் வெர்சஸ் பீகாரில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம், இது சார்ந்து பல விவாதங்கள் நாம பேசியிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஒயர் பத்திரிக்கை வெட்ட வெளிச்சமா தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய மோசடியும் இப்ப தேர்தல் ஆணையத்துல ஏற்பட்ட குழப்பத்தையும் அவங்க வெட்ட வெளிச்சமா சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஏது சொல்லியிருக்கிறாங்கன்னா பார்க்கலாம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்ல கடுப்பாயி தேர்தல் ஆணையத்தை சரமாரியான கேள்விகள்லாம் எழுப்பியிருக்கிறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு எதிராக தொடர்ந்து தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்தாங்க, இதனால ஆதார்ல பல சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்குது. ஃபர்ஸ்ட், இந்தியாவுல எந்த ஒரு சேவைக்கா இருந்தாலுங்க ஆதார் இல்லாம அந்த சேவையே இருக்காது. பேங்க் கார்டா ஆதார்ல இணைக்கணும், பாஸ்புக்கா ஆதார் இணைச்சிருக்கணும், ரேஷன் கார்டா ஆதாரம் இணைச்சிருக்கணும். ஏன் வருங்காலத்துல நீங்க எங்கேயோ போய் ஃபுட்டு வாங்கணும் அப்படின்னா கூட நீ இந்தியாவோட குடிமகனா ஆதாரம் கூட அப்பதானே ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கூட கொண்டு வரலாம். இப்படியாக ஸ்கூலா ஆதார் கொடு, காலேஜா ஆதார் கொடு, இப்ப வேலைக்கு போனா கூட இந்தியா தானா அப்படின்னு ஆதார்லாம் கேட்கிற ஒரு சில கம்பெனிஸ்ல இருக்கு. இப்படி எந்த ஒரு சேவைக்கும் ஆதார் வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எல்லா சேவைக்கும் ஆதார் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனா தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும் ஆதாரும் வேணாமா, ஓட்டர் ஐடியும் செல்லாதாமா. அவங்க சொல்லக்கூடிய இந்த பதினோரு டாக்குமெண்ட்ல இருக்கக்கூடிய லிஸ்ட்ல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் உங்ககிட்ட இருக்கா, அப்பதான் நீ இந்தியாவுடைய குடிமகன் அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து மக்களுக்கு எதிராகவும் சட்டவிரோதமாகவும் இந்த உச்ச நீதிமன்றங்கள் கடுமையான விமர்சனங்கள்லாம் வைத்திருந்தாங்க. ஆனா இப்ப ஒரு நியூஸ் பரபரப்பா போயிட்டு இருக்கு. இது ஒயர் பத்திரிகை என்ன குறித்து எழுதியிருக்காங்கன்னா, பதினோரு டாக்குமெண்ட்டை யார் கேட்டா, நீங்க தானே அந்த பதினோரு டாக்குமெண்ட் கேட்டீங்க. இப்ப பீகார்ல ஒரு சிலர்கிட்ட அந்த பதினோரு டாக்குமெண்ட் இருக்கு. அப்படி அந்த பதினோரு டாக்குமெண்ட்டை காட்டினாலுமே அதெல்லாம் சில அதை எடுத்துக்காம ஆதார் தான் ஒரு முக்கியமான முக்கியமான டாக்குமெண்டா பார்த்துட்டு பார்த்துட்டு போறதா நியூஸ் வெளியே இருக்கு. இந்த பிஎல்ஓ அதிகாரிகள் வந்து அங்கங்க இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லையும் போய் இந்த பதினோரு டாக்குமெண்ட்டை செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா பதினோரு டாக்குமெண்ட் இருக்கிறவங்க எல்லாம் விளக்கிட்டு அந்த அந்த டாக்குமெண்ட் இருக்கிறவங்ககிட்டயும் ஆதார் தான் கேட்கறாங்களாமா அப்படிங்கிற ஒரு நியூஸ் சமீப இப்ப வெளியே இருக்கு. இப்ப இதுல ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, இதுல பதினோரு டாக்குமெண்ட் இந்த பட்டியல்ல ஆதாரையும் நீங்க இணைக்கணும், ஓட்டர் ஐடியும் இணைக்கணும், ரேஷன் கார்டும் இணைக்கணும்னு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பி ஆஹ் இந்த இந்த பட்டியலில் இதெல்லாம் நீங்க இணைச்சுக்கோங்கன்னு ஒரு இதெல்லாம் இணைத்து இணைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு பரிசீலனை என்ன பண்ணியிருந்தாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு, ஆதார் அப்படிங்கிறது இந்தியாவுடைய குடியுரிமைக்கான சான்றிதழ் கிடையாது, வெறுமனே அது அடையாள அட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பீகார்ல நீங்க சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்துல ஏன் ஆதார் கார்டை மட்டும் ஒரு முக்கியமான ஒரு கருப்பொருளா முக்கியமான ஒரு டாக்குமெண்டா பார்த்துட்டு மற்ற டாக்குமெண்ட்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறி தற்பொழுது எழும்பியிருக்கு. அப்ப நீங்க மகாராஷ்டிராவுல நடந்த தேர்தல் மோசடி மாதிரியே பீகார்லயும் தேர்தல்ல மோசடி நடத்த பாக்குறீங்களா அப்படின்னு ராகுல் காந்தி எழுப்பிய கேள்வி இங்கே நாம் சிந்திக்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இங்க ஒண்ணு உச்சநீதிமன்றம் சொல்றதை தேர்தல் ஆணையம் கேட்கணும், அப்படி இல்லையா உச்சநீதிமன்றம் சொன்ன விஷயங்களை நீங்க வந்து பட்டியலையே ஆட் பண்ணல, அந்த பதினோரு டாக்குமெண்ட் பட்டியலையே ஆதார் கார்டு ஆட் பண்ணல, ஆதார் கார்டை வைத்து அந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை நீங்க ஏன் நடத்துறீங்க இப்படிங்கிற ஒரு சரமாரியான கேள்வி எழும்பியிருக்கு. உச்சநீதிமன்றத்துல நடந்த விவாதங்கள்லாம் என்ன, அதன் அரசியலமைப்பு சட்டங்கள்லாம் உச்சநீதிமன்றத்துல என்னென்ன மாதிரியெல்லாம் சொல்லி இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப தேர்தல் ஆணையத்தின் சார்பா ஒரு வழக்கறிஞர் வந்து ஆஜராயிருந்தார். அவரோட பேரு ராகேஷ் திவேதி. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆதார் அப்படிங்கிறது நான் நான் தான், நீ நீ தான் அப்படிங்கிறதுக்கு தான் ஆதாரு. ஆதார் வந்து ஒன்றும் குடியுரிமைக்கெல்லாம் கிடையாது, அது வந்து ஒரு அடையாள அட்டை அப்படின்னு தேர்தல் ஆணையம் சார்பா ஆஜரான வழக்கறிஞர் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். உச்ச நீதிமன்ற சார்பா ஆஜரான நீதிபதிகளான துலியாவாகட்டும் ஜாய்மலையாகட்டும் அவங்கள கடுமையான விமர்சனத்தை வச்சாங்க. சரி, அவங்க என்ன வச்சிருந்தாங்கன்னா, இந்த பதினோரு டாக்குமெண்ட் பட்டியல் வச்சிருக்கிறீங்கல்ல, அதுல நீங்க வந்து ஜாதி சான்றிதழ் வச்சிருக்கிறீங்க, இருப்பிட சான்றிதழ் வச்சிருக்கிறீங்க, பிறப்பிட சான்றிதழ் வச்சிருக்கிறீங்க. இப்ப நான் தாசில்தார் ஆபீஸ் போய் ஜாதி சான்றிதழோ இல்ல இருப்பிட சான்றிதழோ பிறப்பிட சான்றிதழோ வாங்கணும்னா ஆதார் கார்டு கொடுங்கன்னு தான் அங்க கேக்குறாங்க. அப்ப ஆதார் கார்டை மையமாக வைத்து வாங்கப்படக்கூடிய இந்த டாக்குமெண்ட்லாம் செல்லுது, அப்ப ஆதார் கார்டு செல்லலையா அப்படின்னு அவர் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமா தான் இருக்கு. ஏன்னா இப்ப நான் போய் நான் போய் இப்ப பிளேஸ் ஆஃப் பர்த் டாக்குமெண்ட் வாங்க போறேன்னா அங்கவே ஆதார் கார்டை கொடுங்க, ஆதார் கார்டுல என்ன அட்ரஸ் இருக்கோ அதை தான் நாங்க பிளேஸ் ஆஃப் பர்த் டாக்குமெண்ட்ல போட்டு கொடுப்போம்னு சொல்றாங்க. அப்ப அவங்க வச்சிருக்கக்கூடிய பதினோரு பட்டியல்ல அந்த பதினோரு டாக்குமெண்ட் பட்டியல்லையுமே ஆதார் கார்டை மையமாக வைத்து இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் தான் செல்லுபடி ஆகுமா அப்படி தேர் செல்லுபடி ஆகிற மாதிரி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த டாக்குமெண்ட்ஸ்ல வாங்குறதுக்கு ஒரு மூலப்பொருளே ஆதார் கார்டு தான், அது ஏன் செல்லுபடி ஆகாது அப்படின்னு கடுமையான காட்டமான கேள்விகள்லாம் நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறாங்க. இதே தான் நீதிபதி பாக்சி வந்து இதை இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி வாயிலா தேர்தல் ஆணையத்தை விமர்சனம் பண்ணி இருக்கிறார். என்னன்னா, people representative act nineteen fifty படி, அதாவது நீதிபதி பாக்சி அவர்கள் வந்து ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உதாரணமாக வைத்து தேர்தல் ஆணையத்தை விமர்சனம் பண்ணி இருக்கிறார். என்னன்னா, people representative act nineteen fifty படி ஆதார் அட்டையை வந்து வாக்காளர் அடையாளமாக பயன்படுத்தலான்னு சட்டமே சொல்லுது. சட்டமே அனுமதிக்கும் போது ஏன் தேர்தல் ஆணையம் அனுமதிக்கல அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே இந்த people representative act nineteen fifty பிரிவு இருபத்தி மூணு அதில் உட்பிரிவு நாலு அஞ்சு ஆறுல என்ன சொல்லுதுன்னா, யார் யாரெல்லாம் வாக்காளர் பட்டியல் ஆட் பண்ணலாம், யார் யாரெல்லாம் அங்கிருந்து விளக்கலாம், அதெல்லாம் போய் நீங்க தெளிவா படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதனால இப்ப தேர்தல் ஆணையமே குழப்பத்துல இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து குழப்பத்துல இருக்கிறாங்க. என்னன்னா, ஆதார ஆதார் வந்து கட்டாயமா இல்ல விருப்பமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருக்கிறாங்க. இப்ப இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். People representative act nineteen fifty வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து திருத்தி கொண்டு வராங்க. அது ஆர்டிகல் இருபத்தி மூணு பிரிவு நாலு அஞ்சு ஆறு இந்த உட்பிரிவுகள்லாம் ஆட் பண்றாங்க. இந்த உட்பிரிவுகள்லாம் எதை பத்தி சொல்லுதுன்னா, வாக்காளர் பட்டியலோட ஆதார எண்ணை வந்து வாக்காளர் பட்டியலோட ஆதார் எண்ணை இணைக்கிறத வந்து நம்ம விருப்பமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் இந்த உட்பிரிவுகள்லாம் சொல்லுது. ஆதார் கட்டாயமாக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தோம்னா, சுருக்கமா சொல்ல போனா இந்த திருத்த சட்டங்கள்லாம் வந்துச்சு இல்ல, இதுக்கப்புறம் வாக்காளர் பட்டியலோட ஆதார் எண்ணை இணைக்கிறது கட்டாயமாக்கப்பட்டதுன்னு தான் சொல்லலாம். இப்ப தேர்தல் ஆணையத்தோடைய நிலை என்னன்னு பார்த்தோம்னா, கடந்த மார்ச் மாசம் என்ன சொல்லியிருந்தாங்க, ஆதார் அப்படிங்கிறது குடியுரிமைக்கான ஆதாரம் கிடையாது, அடையாளத்துக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வாக்காளர் உரிமை வந்து பறி போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரை வந்து வாக்காளர் அட்டையோட இணைக்கிறதுக்கு கட்டாயமாக்கப்பட்டாங்க. இப்படியாக தேர்தல் ஆணையம், அதாவது தேர்தல் ஆணையம் தான் சொன்னாங்க, வாக்காளர் அட்டை இருந்தாதான் ஓட்டு போட முடியும், ஆதார் கார்டு இருந்தாதான் ஓட்டு போட முடியும், ஆதார் எண்ணை வந்து வாக்காளர் அட்டையோட இணைக்கிறதுக்கு தேர்தல் ஆணையமே இந்த மாதிரியான புதிய சட்ட விதிகள்லாம் கொண்டு வந்துட்டு, தேர்தல் ஆணையம் பிறப்பித்த விதிகளே வாக்காளர் அட்டை இருந்தாதான் நம்ம ஓட்டு போட முடியும், இந்தியாவோட குடிமகனாக கருதி ஓட்டு போட முடியும், இதெல்லாம் அவங்க கொண்டு வந்த விதி தான். இப்ப அவங்க கொண்டு வந்த விதியும் செல்லுபடியாகல, உச்ச நீதிமன்றம் சொல்லக்கூடிய விதிகளும் செல்லுபடியாகல. அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி செயல் என்ன அப்படின்னு நம்ம ஆராய்ந்தோம்னா, வெஸ்ட் பெங்காலுடைய முதல்வர் மம்தா அவர்கள் சொன்னதும் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதும் தான் உண்மையாக இருக்கிறது. ஏன்னா வெஸ்ட் பெங்காலுடைய மம்தா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தோம்னா, பிஜேபி வந்து இஸ்லாமியர்களுடைய ஓட்டை பறிக்க பாக்குறாங்க, இதை மறைமுகமா என்ஆர்சி லிஸ்ட்ல ஆட் பண்ண பாக்குறாங்க. அதாவது என்னன்னா, இங்க பீகார்ல இருக்கக்கூடியவங்களை இஸ்லாமியர்களுடைய ஓட்டு அவங்களுக்கு போகாது, ஒண்ணு அவங்களோட ஓட்டு உரிமையை பறிக்கிறது. அப்படி இல்லையா யார் யாருக்கிட்டலாம் இந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ஆர்சி பட்டியலில் ஆட் பண்ணிடுறது அவங்களாம். அப்ப பிஜேபிக்கு யார் யாரெல்லாம் ஆதரவா இருக்கிறாங்களோ அவங்களோட ஓட்டெல்லாம் பிஜேபிக்கு போயிடும். இப்ப இந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லாத நபர்களுடைய ஓட்டெல்லாம் அவங்க ஓட்டு போடலைன்னா அவங்களோட ஓட்டுகளையும் இவங்களுதான் இவ இவர்களா இவர்களோடையதான் மாத்துறதுக்கு ஏதேனும் சதி செஞ்சிருவாங்க. அப்படி இல்லையா இன்னும் என்ன சொல்லியிருந்தார் ராகுல் காந்தி, என்ன சொல்லியிருந்தார், மகாராஷ்டிராவில் நடந்த மோசடி மாதிரி பீகார்லயும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க என்ன சொன்னாங்க, இதுதான் நம்ம முக்கிய விவாத பொருளா பார்க்கணும். ஆதார் கார்டையும் எங்களால அந்த பதினோரு டாக்குமெண்ட் பட்டியல் இணைக்க முடியாது, ஓட்டர் கார்டையும் இணைக்க முடியாது, ரேஷன் கார்டையும் இணைக்க முடியாது, இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இது தேர்தல் ஆணையம் தரப்பா சொல்லியிருந்த இது உண்மையான விஷயம். அப்படி உண்மைத்தன்மையா சொன்ன விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தினீர்களா? special intensive revision நீங்க தானே நடத்துறீங்க. இப்படி நடத்துகின்ற பொழுது அப்புறம் ஏன் அந்த பதினோரு டாக்குமெண்ட்ஸ் இருக்கிறவங்ககிட்டையும் முக்கியமா ஆதார் கார்டை மட்டும் வச்சுட்டு மற்ற டாக்குமெண்ட் எல்லாம் பாக்குறது இல்லை அப்படிங்கிற ஒரு நியூஸ் ஒயர் பத்திரிகையில இப்ப தெள்ள தெளிவா எழுதியிருக்கிறாங்க. அப்ப நீங்க செய்யக்கூடிய விஷயம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவும் உச்ச நீதிமன்றம் பிறப்பித்த அந்த பரிசீலனைக்கு எதிராகவும் தான் தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் பின்னாடி சதி செயல் யார் அப்படின்னு மக்களவை எதிர்கட்சி தலைவர்களும் அங்க இருக்கக்கூடிய மக்களும் ஏன் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய மம்தா அவர்களும் கொதித்து எழுந்து கொண்டிருக்கிறார்கள். இதை தான் கபில் சிபலும் சொல்லியிருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய பொம்மையா இயங்குது. அப்ப தேர்தல் ஆணையத்தை இயக்கக்கூடியவர்கள் யார்? தேர்தல் ஆணையத்துடைய இயக்குனர் பாஜக ஆர் எஸ் எஸ் ஆ? இப்படின்னு மக்கள் மத்தியில தொடர்ந்து பல கேள்விகள் எழுப்புது. நிச்சயமாக அடுத்து நவம்பர் இல்லைன்னா அக்டோபர் மாதங்கள்ல நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மோசடியின் மூலமாக பிஜேபி வெற்றி பெறுவதற்காகத்தான் இந்த விஷயத்தை செய்யறாங்கன்னு தெள்ள தெளிவா இப்ப மக்கள் மத்தியில தெரிந்து கொண்டு வருகிறது. நீங்க இப்படி செய்ய, நீங்க சொல்ற விதியையும் கடைபிடிக்க மாட்டேங்க. அதாவது நாங்க சொல்றதையும் நீங்க ஏத்துக்க, உச்ச நீதிமன்றம் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நாங்க சொல்றதையும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, நீங்க ஒரு விதி சொன்னீங்களே அதையும் நீங்க செய்ய மாட்டீங்க, இது என்னங்க நியாயம் அப்படின்னு அடுத்து ஒரு இந்த வழக்கு வந்து இப்ப நிலுவையில் இருக்கு. அடுத்து வரக்கூடிய வழக்குல நிச்சயமா உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை கடுமையா சாட போறாங்க, விமர்சனம் பண்ண போறாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தேர்தல் ஆணையம் ஆதார் எண்ணை வந்து வாக்காளர் பட்டியலோட இணைக்கிறதுக்கு அவங்களே ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு அந்த சட்டத்துக்கு எதிராக இப்ப செய்யறாங்க. அப்ப நீங்க இதை எப்படி நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.